எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராணி. இன்றைக்கி ராணிஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதுங்க, ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். வேர்க்கடலை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். முதல்ல இரநூறு கிராம் பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இன்னொரு சின்ன கிண்ணத்தில் ஆறுலேருந்து ஏழு பூண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா இடித்து வச்சுக்கோங்க தோலோடு தான். இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க எண்ணெயில் நம்ம வச்சுருக்க இரநூறு கிராம் அளவுக்கு இருக்க வேர்க்கடலையும் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. பச்சை வேர்க்கடலை தான் ஆட் பண்ணணும். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் லேசாக சும்மா ரெண்டு வறு வறுத்துட்டு இந்த மசாலாஸ் ஆட் பண்ணி சாப்பிடலாம். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் தான் நல்லா நீங்கள் வந்து வறுக்கணும். அதோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து அதை தனியாக ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது வேர்க்கடலையை வந்து தனியாக ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு இருக்குல்ல, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல்லு, அதை வந்து அதே எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. அதையும் லேசாக வறுத்துட்டு அதையும் அதே பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதே கடாயில் நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, பூண்டு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிண்ணத்தில் கலந்து வச்சுருந்தோம்ல மசாலா, மிளகாய்த்தூள், பெருங்காயம், உப்பு, இது மூணுத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு ஒரு easy and super snacks recipe ready ஆகிடுச்சுங்க. வேர்க்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் போர் அடிக்கிறதா, ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான் இருக்கா, வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோட நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும்.